Hi friends, KTvlogsல இருந்து உங்கள் கேட்கிறேன். நாங்கள் இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், கந்த சஷ்டி விரத கடைசி நாள் இன்றைக்கு சூரசங்காரத்தின் வீடியோ தான் இன்றைக்கு பதிவிட்டிருக்கேன். முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Okay friends.
விடாது எங்கும் ஷடாட்சரம் என் உயிரெழுத்து, ஜடாலிங்கம் கந்த ஸ்கந்தம் என் உயிர் மூச்சு, அடாது எங்கும் ருத்ரவேல் இடும் உன் கையெழுத்து, அவ்வெழுத்தால் ஆடுதையா இந்த ஆறடி மெய்யெழுத்து, அவ்வெழுத்தால் ஆடுதையா இந்த ஆறடி மெய்யெழுத்து.
சிவன் மகண்டா உன் மகன் எவன்டா, ரட்சிப்பதும் ரட்சிப்பதும் ஆறு முகண்டா. சிவன் மகண்டா உன் மகன் எவன்டா, ரட்சிப்பதும் ரட்சிப்பதும் ஆறு முகண்டா. அறுத்தவன்டா சூரன் உடல் இரண்டா, பொங்கும் மலை சங்க தலை பதம் தொடுண்டா. மனம் இரண்டா பச்சை மயில் வருண்டா, சுத்தும் வினை கொத்தி துணை அது தருண்டா. இணைப்பதுண்டா என்னை அணைப்பதுண்டா, சிதன் படி நித்தம் மொழி கிடப்பவண்டா.
முருகா உனை நான் தொழுபவண்டா.
ஆறு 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 வண்ட எங்க ஹீரோ நீதாயா, சூரனையே கூறு போட வந்த ஹீரோ நீதாயா. ஆறு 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 வண்ட எங்க ஹீரோ நீதாயா, சூரனையே கூறு போட வந்த ஹீரோ நீதாயா. சிவன் மகண்டா உன் மகன் எவன்டா, ரட்சிப்பது ரட்சிப்பது ஆறு முகண்டா. அறுத்தவண்டா சூரன் உடல் இரண்டா, பொங்கும் மலை சங்க தலை பதம் தொடுண்டா. ஓம் ஸ்ரீ கந்தனே சரவண பவநந்தனே, திருச்செந்தூர் முருகனே குருகுகனே ஓம். ஓம் ஸ்ரீ கந்தனே சரவண பவநந்தனே, திருச்செந்தூர் முருகனே குருகுகனே ஓம். சண்முக வடிவேலனே அறுபடையிலும் வீரனே பழனிமலை வீரனே திருமுருகா ஓம். ஓம் ஸ்ரீ கந்தனே சரவண பவநந்தனே அருதரும் திருக்கந்தனே குருகுகனே ஓம்.
பச்சைமலை பழனி மலை கந்தன் அருள் இருக்கையில பிச்சுக்கிட்டு உதறதையா என் நேரம் உச்சத்துல. சாமி மலை வேலு வந்து சக்கரமா சுத்தையில சுக்கிரனும் ஓடி வந்து நிக்கிறானே வீட்டுக்குள்ள. துரத்தி மகளை துரத்தி துரத்தி காதலிச்ச முருகா, துரத்தி யாரும் உயர வேண்டி முருகுறனே நீவா. துரத்தி மகளை துரத்தி துரத்தி காதலிச்ச முருகா, துரத்தி யாரும் உயர வேண்டி முருகுறனே நீவா. தமிழ் கடவுள் ஒன்ன தூக்கி தலையில் வச்சோம் குமரா, எங்க இனத்தை நல்லா வாழ வை கதிர்காம கந்தா.
கதிர்காம கந்தா.
ஆறு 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 பட எங்க ஹீரோ நீதாயா, சூரனையே கூறு போட வந்த ஹீரோ நீதாயா. ஆறு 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 பட எங்க ஹீரோ நீதாயா, சூரனையே கூறு போட வந்த ஹீரோ நீதாயா. சிவன் மகன்டா உன் மகன் எவன்டா, ரசிப்பதும் ரசிப்பதும் ஆறு முகண்டா. அறுத்தவன்டா சூரன் உடல் இரண்டா, பொங்கும் மலை தங்க தலை படம் கொடுண்டா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, மனமே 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 மனமே. குரவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடியை காணவே நான் வந்தேன். குரவையே வடிவமான, குரவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடியை காணவே நான் வந்தேன். குரவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடியை காணவே நான் வந்தேன். சொல்லுங்கோ, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, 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 மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. முருகா. வடிவேலென்று உனை தினம் வாழ்த்தி அடியவர் உருக வினை தீர்த்திடுவாய். முருகனின் ஆசி தருவோம் வருவோம். பாருமே முருகா, வேலவ முருகா, பாருமே முருகா, வேலவ முருகா, பாருமே முருகா, வேலவ முருகா, பாருமே முருகா, வேலவ முருகா. வடிவேலென்று தினமுடி வாழ்த்தி அடியவர் உம்மை வாழ்த்தி. மனமே, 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, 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 மனமே.
வேலவா வேலவா காவடி ஆடி வா, தீமையை போக்கவா, தீவினை தீர்க்கவா, அடித்திடும் பறை அலறிடும் பறை, தெரித்திட உடை நீ நைய புடை, ஒடுங்கிடும் படை நடுங்கிடும் தொடை, கிழித்திடு சதை முடித்திடு கதை, உன் காலின் அடியில் பாவங்கள் வீழட்டும், பூதங்கள் ஓடட்டும் சாகட்டும். வேலினை தூக்கி வா, சூரனை தாக்கவா, கோபத்தை காட்டவா, பேய்களை ஓட்டவா, அரக்கனை சுடு, அழுக்கினை எடு, முடிந்தது கெடு, கதறிட விடு, தடைகளை தடு, கருமத்தை நடு, பயத்தினை கொடு, கொலை வாழ்கடு, உன் காலின் அடியில் பாவங்கள் வீழட்டும், பூதங்கள் ஓடட்டும், சாகட்டும். நக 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 ந டிகு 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 ந டிகு ந நக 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 ந நக ந டிகு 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 ந டிகு ந நக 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 ந நக ந டிகு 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 ந டிகு ந நக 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 ந நக ந டிகு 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 ந டிகு ந. வேலவா வெற்றி வேலவா, சீறி வா, மயிலில் ஏறி வா, அதற்குடலை உருவி மாலைகள் போட்டிடு, தீமைகள் சாய்ந்திடு போர்.